இவங்களோட உருவத்தை வச்சு கேலி கிண்டல் பண்ணாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். இவங்க தான் அமெரிக்காவை சேர்ந்த Lizzie Velasquez. Lizzie பிறக்கும் போதே ஒரு அரிய வகை நோயினால பாதிக்கப்படுறாங்க. இதனால இவங்களோட தோல் சுருங்கி ஆள் மெலிஞ்சு இவங்க பாக்குறதுக்கு இந்த மாதிரி இருப்பாங்க. லிசி சின்ன வயசுல இருந்தே தன்னோட உருவத்தினால பல முறையும் கிண்டலுக்கு ஆளாயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில லிசி 2006ஆம் ஆண்டு மத்தவங்கள மாதிரி தானும் யூடியூப்ல ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஒரு வீடியோவையும் பதிவிடுறாங்க. யூடியூப்ல லிசியோட வீடியோவை பார்த்து நிறைய பேர் அந்த வீடியோக்கு நெகட்டிவா தான் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க திட்டினது மட்டும் இல்லாம உலகத்திலேயே மிகவும் மோசமான பெண் அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. வேர்ல்ட் அக்லியஸ்ட் உமன் அப்படிங்கிற மாதிரியும் பல பேரும் கமெண்ட் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கமெண்ட் போட்டு லிசியை எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இருந்தாலும் மனம் தளராத லிசி இந்த பட்டத்தையே சந்தோஷமா ஏத்துக்கிட்டு தொடர்ந்து யூடியூப்ல நிறைய மோட்டிவேஷனல் வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல லிசி போட்ட how to be define yourself அப்படிங்கிற வீடியோ 13 மில்லியன் நபர்களால பார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு லிசி ஒரு சக்சஸ்ஃபுல் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உருவ கேலி பண்றவங்களுக்கு எதிராக போராடிட்டும் இருக்காங்க. உலகமே தன்னோட உருவத்தை கேலி பண்ணாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அவங்க கேலி பண்ண உருவத்தை வச்சு சாதிச்சும் காட்டியிருக்காங்க. லிசியோட இந்த விடாமுயற்சியும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.